விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். சூரிய பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் ஜனவரி பதினைந்தாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார்கள். ஏற்கனவே அங்கு இருக்கும் செவ்வாய் பகவான் புதன் பகவானுடன் இணைகிறார்கள். ஆக விருச்சிக ராசியினருக்கு அதனுடைய பலாபலன்கள் என்னவென்று பார்க்கலாம். சூரியன் மூன்றாம் இடம் செல்கிறார், தைரியஸ்தானத்துக்கு செல்கிறார். சுக்கிரனும் மூன்றாம் இடம் செல்கிறார். நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். ஒருவரை ஒருவர் நன்கு ஆலோசித்து செயல்படுவர். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி செய்வோர் தாராளமாக முயற்சி செய்யலாம். போட்டி தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறலாம். வீட்டில் சுபகாரியம் நடக்கும். இதுவரை தடையான தம தாமதமான மங்களகரமான காரியங்கள் தாராளமாக நடைபெறும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பிபி பேஷண்ட், சுகர் பேஷண்ட்ஸ் போன்றோருக்கு நல்ல சிகிச்சையின் மூலமாக உடல் பரிபூர்ண குணமடையும். தொழில் வியாபாரத்தில் நன்மைகள் பெருகும், லாபங்கள் பல மடங்கு பெருகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் ஈடுபடும் அன்பர்களுக்கு லாபம் பன்மடங்கு பெருகும். எதிர்பாராத பண உதவிகள் தங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்படைவீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவார். சிலருக்கு உத்தியோகத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை தாங்கள் விரும்பிய வகையில் கிடைக்கும். பிறரின் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர்கள். அரசியல் துறை அன்பர்களுக்கு அரசியலில் புகழ் பெறுவீர். இதுவரை தங்கள் மீது உள்ள வீண் பழிகள் அனைத்தும் அகலும். கட்சிக்குள் செல்வாக்கு அதிகரிக்கும். புதுவிதமான பதவிகள் தங்களுக்கு கிடைக்கும். மருத்துவத்துறை அன்பர்கள், டாக்டர்ஸ் போன்றோர் நல்ல விதமாக செயலாற்றுவர். தங்கள் தொழிலில் முன்னேற்றம் பெறுவர். உத்தியோகம் சம்பந்தமாக அடிக்கடி பிரயாணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். குடும்பத்தை பிரிந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பம் நன்றாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபம் பன்மடங்கு பெருகும். உத்தியோகத்தில் சிறப்படைவீர்கள். அரசு துறை அரசியல் துறை உள்ளவர்களுக்கு புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்றால் சூரிய பகவானை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.